இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சிலின் புதிய ஆய்வின்படி இந்தியர்கள் தாங்கள் சாப்பிட வேண்டியதை விட அதிகமான உப்பை உட்கொள்கின்றனர் எனவும், இதனால் மில்லியன் கணக்கானவர்களுக்கு உயர் இரத்த அழுத்தம், இதய நோய், பக்கவாதம் மற்றும் சிறுநீரக கோளாறுகள் ஏற்படும் அபாயம் அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலக சுகாதார நிறுவனம் சார்பில் ஒரு நாளைக்கு 5 கிராமுக்கு குறைவான உப்பு உட்கொள்ள பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்தியர்கள் ஒரு நாளைக்கு சுமார் 9.2 கிராம் உப்பு உட்கொள்கிறார்கள். இது பரிந்துரைக்கப்பட்ட வரம்பை விட கிட்டத்தட்ட 2 மடங்கு அதிகமாகும். இது அமைதியான தொற்று நோயாக மக்களிடம் பரவுவதாக இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் தெரிவித்துள்ளது. இதற்கு தீர்வாக குறைந்த சோடியம் உப்பை பயன்படுத்தலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த குறைந்த சோடியம் உப்பு என்பது பெரும்பாலான கடைகளில் கிடைப்பது இல்லை. அதேபோல் இதன் விலையும் 2 முதல் 3 மடங்கு அதிகமாக இருப்பதாக தெரிவித்துள்ளனர். சென்னை முழுவதிலும் உள்ள 300 சில்லறை விற்பனை நிலையங்களில் நடத்தப்பட்ட ஆய்வில் 28 விழுக்காடு கடைகளில் மட்டுமே குறைந்த சோடியம் உப்பு கிடைப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. உப்பின் விலை மற்றும் குறைந்த அளவு விற்பனையின் காரணமாக மக்கள் சாதாரண உப்பை பயன்படுத்துவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.